ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Ye that fear the Lord, trust in the Lord. He is their help and their shield. Psalms one fifteen eleven.
యెహోవా యందు భయభక్తులు గలవారలారా, యెహోవా యందు నమ్మికయుంచుడి, ఆయన వారికి సహాయము, వారికి కేడెము. కీర్తనల గ్రంథం నూట పదైదో అధ్యాయం పదకొండవ వాక్యం.
கர்த்தருக்கு பயப்படுகின்றவர்களே, கர்த்தரை நம்புங்கள். அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார். சங்கீதம் நூற்றி பதினைந்து பதினொன்று. அன்பின் தேவ பிள்ளைகளே, தானியேலை வேதத்தில் பாருங்கள். பாபிலோனிலே சிறையாய் கொண்டு போகப்பட்டாலும் தேவனுக்கு பயப்படுகின்ற பயம் இருந்தபடியினால் அவர் பேசப்பட்டார். சிங்கக்கபியிலே போடப்பட்ட போதும் தேவன் அவருக்கு துணையாகவும் அவருக்கு கேடகமாகவும் இருந்து அந்த இடத்திலே சாட்சி கொடுத்தார். ராஜா சத்தமிட்டு சொன்னார், நீ அனுதினமும் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவர் என்று. நாமும் தேவனுக்கு பயந்து நடப்போமானால் நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு துணையும் கேடகமாய் இருப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். Thank you for watching. God bless you.